ஏண்டா ஏன் பயிரா பயிரா கேட்டேன்.
உன் பயிர் என்ன?
ஐயோ ரம்பதுரா
கேட்டுக்கடா ஒன்பது.
குத்தத்துதான்
நோ சாரி வாய்ப்பில்ல ராஜா, உன் டியூட்டி முடிஞ்சு விட்டது. எடுத்து காலி பண்ணு. இதுக்கு அப்புறம் அம்மா டியூட்டி, ஏன் டியூட்டி தான் எடுத்து அம்மால போட்டுக்கு அப்புறம்.
கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சி குத்திக்கலாம் குத்தம்.
நோ சாரி ராஜா, வாய்ப்பே இல்லை உனக்கு.
தளபதி,
ஆமா
ஆ
அந்த தாலியோட நாளைக்கு கூட வா.
வரேன்.
சேட்டுக்கல்ல அப்பப்ப வேலை நம்ம ஒரு ஒன்று கேட்டி வச்சிடலாம்.
கைட்டு வச்சுட்டா
ஏய்
சரக்கு அடிக்கும்.
கவட்டில் ஆகணும்.
இருக்க மாட்டேன், நெருக்கி விடுவாங்க.
ஒரிஜினல் போட்டு தங்கச்சி
இப்பதான் ஒரு அஞ்சு சாரம் போட்டுக்கிறேன். ஒரு மாசம் கவட்டில் ஆகி போறது.
ரெண்டு பேரும் சரியா இருக்கும்.
செல்லம்
எனக்கு
என் பேச்சு கேட்ட உடனே மனைவி நான் சொல் பண்ணி போதும், இதுவே எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது. ஆகையா
செத்துட போ. இதே போட்டுருவேன்.
அடி ரக்கம்மா பல்லாக்கு
எனக்கு
ஹலோ, போயிட்டு வரேன்.
எனக்கு இங்க பாருங்க, எப்படி அடிக்கொண்டு நேரம் பத்துறாங்க. நாட்டை அந்த இளவரசர் இருக்கவே கூடாது, ஆனா வாழக்கூடாது.
இருக்கக்கூடாது, வாழக்கூடாது.
இங்க பாருங்க, எனக்காக வழி மேல வழி வந்து காத்து கொண்டிருங்க. இந்த மீனா எப்படி வர மாட்டேன் பாருங்க.
நகரவளா செல்ல வேண்டும், நாட்டு மக்களை சந்திக்க வேண்டும். இப்பொழுது புறப்படு. யாருமே
ஏய், நான் வந்து
டேய்
என்னடா நினைச்சு?
டேய் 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 டேய்
ஏய், நம்மள பாரு. என்ன நினைச்சு?
டேய்
போமால டேய்.
ஏண்டா?
நான் வச்சுக்க அறுபது உங்களுக்கு துட்டு வாங்கல.
டேய் யார் யாரு கேக்குற?
டேய் பொண்டாட்டிக்கு சோறு வாங்கி தந்தீங்களா?
டேய் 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 மரியாதையா பேசு. ஏண்டா இல்ல ஒரு மரியாதையில பட்டு மரியாதையில உள்ள வாத்து.
ஏய், எவனுக்கு மரியாதை கொடுக்க முடியாதுடா.
டேய்
ஏய் யாரா ஏய்
ஏய், போடா அவனுக்கு பார்.
டேய் யாருயா?
ஏய் யாரா வா.
என்னடா
டேய் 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 என்னடா?
என்னடா
டேய் யாரு சொல்றா? டேய் உள்ள ஒரு வாத்தியார்.
போடு போடு
டேய்
ஏய் இந்த ஓவராகுதியா?
என்னடா
ஏய் இந்த ஓவராகுது லோடியா?
உர்ரா
ஐயோ ஐயோ.
பாரு.
ஏய் லோடு ஓவராகுது டேடியா?
முன்னாடி போடு, முன்னாடி போடு, மாத்தி போடு, இதுல போடு, இதுல போடு, மாத்தி போடு, மாத்தி போடு.
ஐயோ ஐயோ, அது ரொம்ப காலியா இருக்கும்.
ஏய் உனக்கு என்னடா?
சாப்பிட்டியா?
மாத்தி போடு.
ஓல்லே ஓல்லே
ஏய் திருப்பி போடு.
டேய் உள்ள ஒரு வாத்தியார்.
போடா போட்டா.
டேய் என்னப்பா என்னப்பா பிரச்சனை?
ஏய் அவன் வேணாம், ஆட்டத்துக்கு வேணாம்.
ஏம்மா என்னப்பா இருப்பா?
என்ன என்னடா? ஆடியே வேணாம்.
டேய் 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 மச்சான்,
மேலே ஏறி வா, மேலே ஏறி வா, கீழே போகாத.
கீழே தள்ளாது நீ போன.
டேய்
பின்னாடி போய் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டான்.
பாடுறான்
டேய் டேய் டேய்
அப்பா.
ஏய்,
டேய்
அப்படிதான்.
இதெல்லாம் மாத்தமாங்குது அதெல்லாம்.
என்னடா?
ஐயோ ஐயோ,
டேய்
ஒரே மூச்சு தள்ளி விடுறான். என்னடா என்ன?
ஏடி தள்ளி விட்டா?
போடு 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 போடு.
போடியப்பா, கூப்பிடு போ.
டேய்
டேய் டேய் டேய் அறிவு கட்டுவன
கம்முன்னு என்ன
ஆ
உள்ள வாத்தியார். டேய் உள்ள வாத்தியாருக்கு கேள்வி கேட்ட மரியாதை கொடுக்கறதில்ல,
வா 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 வா.
ஆமா, இருங்க, சும்மா இருமாப்பா, சும்மா
மட்டு மரியாதையில பேசுற. அப்ப வாத்தியார் கேட்ட டேய் அப்ப வாத்தியார் கேட்டா இருக்கிறாங்க. டேய் வாடா.
இரு, ஆள் வராங்க.
ஆ போடு போடு போடு.
பின்னாடி ஏய் ஏய் பின்னாடி
போடா உள்ளுட்டுமா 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 மாத்தி அடிச்சுக்கலாம்.
உள்ள போடு போடு.
டேய் வாடா.
டேய், ஆட்டத்துக்கு வர முடியாதுடா, நாடகத்துக்கு வர முடியாது.
ஒரு பேக் இல்லாம ஆறாயிரம் அறிவு கட்டுவ நாடகத்துக்கு. சரிடா,
நாளைக்கு காலைல போன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறேன்டா.
நாளைக்கு காலைல நாளைக்கு உத்திரமேரூர் நாடகம் ராஜா.
போன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறேன், வர முடியாதுடா.
சுச்சாப்பா சரிடா.
போன் சுவிட்ச் ஆஃப்
டேய் நீ நாடகத்துக்கு வர முடியாதுல.
வர முடியாது.
இந்த ஆண்டு பணம் எவ்வளவு வாங்கின? போன ஆண்டு பாக்கி எல்லாம் போக இந்த ஆண்டு ஒரு லட்சம் எக்ஸ்ட்ரா கேட்டு நாலு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் வாங்கினல, என்ன வச்சுட்டு போடா.
எவ்வளோ கொடுத்து? நாலு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரமா?
நாலு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் மூணாவது சனிங்க முடிஞ்சு மறுநாள் வாங்கினல, என்ன வச்சுட்டு போடா.
அடிமல்லே கை வைக்கிறாங்க.
டேய் இப்பவே என்ன வச்சுட்டு போ, பப்புனு ஆளுக்குது.
கொடுத்தா நாலு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம், எட்டாயிரம் செலவாகி போச்சு.
ஆ ஆ இதுக்கு செலவு அடாடே அறிவு கட்டுவனே, இந்த நிலைமையில சரக்கு அடிப்ப இதுக்கு முன்னாடி.
சரக்கு அடிச்சுட்டேன். இதுக்கு முன்னாடி காலியாகி போச்சு.
சரி டேய் எட்டாயிரத்துக்கு சரக்கு அடிச்சுட்டே ஏன்டா எனக்கு இந்த புத்தி?
ஆமா, மீதி பணத்தை இந்த பையில் தான் வச்சேன்.
டேய் மீதி நாலு லட்சத்தி அறுபதாயிரத்துல வச்ச.
என் பொண்டாட்டிக்கு எங்க மாமியார் விட்டேன் இருபது சவர நகை போட்டாங்க.
ஆ ஆ இருபது சவர நகை.
அந்த நகையை இந்த பையில் தான் வச்சேன்.
டேய் இருபது சவரன் நான் பாவி பாடுறாங்கன்னா
ஆமா, உள்ள இருக்கிறவன் எவனோ அந்த பணத்தை எடுக்கான், அந்த நகையை எடுக்கான்.
எவனோ எடுக்கல எடுக்கல.
பையில கட்டிங் வச்சு இந்த கட்டிங் எடுத்துட்டு இருக்கிறான்.
அடே ஒரு கட்டிங்கோட உள்ள சண்டை போட்டுக்கிற.
எவன்டா கட்டிங் எடுத்துருப்பான்?
டேய்
ஏய், துட்டு பாட்டு வாங்கி குடிங்கடா.
டேய் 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 டேய்
ஏன்டா அந்த பையனை கை வைக்கிறீங்க? டேய் மன்னர் வாசிக்காரா, டேய் பொறுமாக்கு,
ஏய்
டேய் டேய்
டேய் ஆணிக்காரா,
யாரா வா?
எங்க அப்பா டேய் ஏண்டா எங்க அப்பாவை பார்த்து நான் தவறா பேசுற?
உங்க அப்பாவா? உங்க அப்பாவா கட்டிங்க எடுத்துட்டு அவனுக்கு துட்டு வாங்கல, அவனுக்கு பொண்டாட்டிக்கார சோறு வாங்கி கொடுல.
டேய் எந்த ஒரு டேய் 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 யாருப்பா சொல்ற?
எத்தனை சொன்னி எத்தியாப்பா?
டேய் நான் எனக்கு எந்த கெட்ட பழக்கம் இல்லடா.
அவனா பொண்டாட்டி ஊர் மேல விட்டுக்கிறானுங்க.
டேய் எந்த எந்த கெட்ட பழக்கம் அறிவு.
ஏய் ஏய் ஏய்
நீ பத்தியா? அப்ப சரக்கு சரக்கு நீ தான் எடுத்துக்கிற. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சியா?
டேய் டேய் குடிப்பழக்கம் உடல் நலத்திற்கு கேடு, அதை தயவு செஞ்சு விட்டுடு.
ஏடி குடி விட்டுணுமா?
ஆமா எல்லாரும் சொல்ற.
எஜமா கட்டின பொண்டாட்டி கூட விட்டுருவேன் நான், குடிய விடவே மாட்டேன்.
ஆ ஆனா உன் ஜென்ம தப்பு
கொடுப்பா, இப்படி கொடுப்பா. ஏய் ஏய் டேய் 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 அருகட்டவன
தொட்டு தாலி
சவுத்தா
நல்லா இருக்கிறான் பையன், எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு நாடகத்துல என் பொண்ணு அவனுக்கு கொடுத்தா குடிகாரன் ஆயிட்டு ஆனது இல்லாம என்னடா வார்த்தை பேச?
பாருப்பா.
ஏய் என்னடா பொண்ணு, என்ன பொண்ணு குத்துட்டா?
டேய் என்ன என்ன டேய் டேய்
என்னடா
டேய் டேய்
டேய் டேய் டேய்
டேய் பாவண்டா மாமனார். டேய் வா பொண்ணை குத்துக்கிறார்.
மாமனா? ஏய்
டேய் டேய்
உன் ரெண்டாவது பொண்ணு எனக்கா குடுறான்.
டேய் ஒரு பொண்ணு கொடுத்த மாமனார் அப்படி பண்ண அறிவு.
மாமனாவது எவனாவது
டேய் தொட்டு தாலி கட்ட பொண்டாட்டி விட்டுருவேன், ஆனா குடி விட மாட்டேன். ஏன்டா?
கட்ட பொண்டாட்டி கூட விட்டுருவேன் நான், குடிய விடவே மாட்டேன்.
ஆ அதுதான் ஏன்டா? டேய் ஆ டேய் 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 டேய்
குடிக்கிற வீடு குபேர வீடு, குடிக்காத வீடு குட்டி சேவரு.
டேய் இப்ப எனக்கு சந்தேகம்டா, குடிக்கிற வீடு எப்படிடா குபேர வீடா மாறும்?
குடிக்கிற வீட்டு போய் பாரு, ராத்திரி ஒரு மணிக்கு அப்படியே கல்ல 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 கல்லன்னு எனக்கு அப்படி
ஆ டேய் ராத்திரி ஒரு மணிக்கு அவன் வீட்டுல எப்படிடா கலகலன்னு இருக்கும்?
ஒரு மணி வரைக்கும்.
இந்த குண்டா இந்த பக்கம் பறக்கும், அந்த குண்டா அந்த பக்கம் பறக்கும்.
ஆ அடடே.
அவன் மொண்டாட்டின் தெரு ஓடும், அவன் பிள்ளைங்கின் தெரு ஓடும்.
ஆ ஓஹோ.
நாங்க தூங்க மாட்டோம், அக்க பக்கம் தூங்க விட மாட்டோம்.
ஆடா டேய் டேய்
எங்க வெயிட் அங்கதான் காட்டுவோம். நாங்க நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா குத்து குடிச்சிட்டு வரல, அது வெளியில தெரியணும்.
ஏன்டா? சரி. அடா டேய் விளம்பரம். ஆ இருக்காதே.
எங்க வீட்டுல சண்டையா இருக்காது. பக்கத்து வீட்டுக்காரர் வேலைக்கு போய் கம்மல் தூங்கி இருப்பான், அவனை எழுப்பணும் இல்லை.
ஆ எப்படி?
இப்ப அடங்கோத்தாலி உங்க அம்மா பார்த்தா ஊர்ல நான் தாண்டா ரவுடி.
டேய் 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 டேய்
ஆமா,
ஆக நீ நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்து குடிச்சது மக்களுக்கு தெரியணும். ஆடா அறிவு கெட்டவனே.
அதனால்தான் குடிக்கிற வீடு குபேர வீடு.
சரி.
அதே குடிக்காத வீட்டு போய் பாரு, ராத்திரி ஏழு மணி ஆச்சா இல்லையோ, சாப்பிட்டானோ சாப்பிடலையோ, லைட் ஆஃப் பண்ணிட்டு கதவு சாத்தி சாவு விடுமே தூங்கி கிடக்கும்.
ஆ ஆ ஆ டேய் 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 ஓதப்பட்டுதா? டேய் டேய் டேய்
அவெல்லாம் ஏன் ஊர்ல இருக்கணும்?
ஏய் இரவு பகல உழைக்கலாம் தூங்குறாடா.
நாங்க தான் ஊர்ல இருக்கணும்.
தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிறவன் அவன் பாட்டு.
நிஜமா இந்த காலத்துல சரக்கு இல்லாத இடமே கிடையாது.
ஆ ஆ கிடையாது.
திருவிழா நடக்கணுமா சரக்கு, கல்யாணம் நடக்கணுமா சரக்கு, அத்து வீட்டை கொளுத்தணுமா சரக்கு, அத்து முன்னாடி தாலி அறக்கணுமா சரக்கு.
ஆ சரக்கு. ஆ சரக்கு. ஆ சரக்கு. ஆ சரக்கு.
இப்ப இந்த கூத்து பாதி நிக்கணுமா?
டேய் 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 பாவம், வர்ண பகவான் வழி விட்டுதான் தான் நாடகம் நடத்திருக்கிறோம். முந்தினத்து மழையால் நாடகம் தடை பண்ணி வீட்டுக்கு சும்மா போகிறோம்.
சரக்கு இல்லாத இடமே கிடையாது.
ஆ ஆ
எஜமா, எங்களால் தான் கவர்மெண்டே ரன் ஆகுது.
அப்படியா?
நாங்க ஒரு மாசம் குடி நிறுத்தினா கவர்மெண்ட் லாஸ்ல போயிடும்.
லாஸ்டில் போயிடும். டேய் டேய், அந்த விவகாரத்துல வரல உண்மைதான்டா. நீங்க தான் கெப்பாசிட்டி, நீங்க தான் எல்லாமே. டேய், இருந்தாலும் பரவாயில்ல, இந்த தவறான பழக்கத்தை விட்டுட்டு நேர காலம் போது நகரோட செல்ல வேண்டும். அதனால முதலாவதாக எங்க செல்ல வேண்டும் தெரியுமா?
எங்க ஏய், பள்ளி வீதி
டேய், ஒவ்வொரு வீதியாக செல்ல வேண்டும். முதலாவதாக பள்ளி வீதிக்கு சென்று மக்களை சந்திக்க வேண்டும். அங்க எப்படி மாணவர்கள் படிக்கிறாங்கன்னு பள்ளி மாணவர்கள் சோதிக்க வேண்டும். இப்போதே செல்லலாம் பள்ளி வீதி நோக்கி. புறப்படு.
எப்படி ஒன்று
நதிக்கரைக்கு வந்துட்டோம். அழகா தண்ணி எடுத்துட்டு வீட்டுக்கு போகணும். எப்படியெல்லாம் எடுக்கணும் வந்தாங்க.
ஏய், தண்ணி கோடை எடுத்து தங்க மீன் தண்ணி கோடை எடுத்து தங்க மீன் தவிக்குது. ஏய் எஜமா,
டேய் டேய்
டேய்
அம்மா சூப்பர் பிகர் மாட்டிக்கிச்சு.
டேய் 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 இருக்கிறா.
நம்பிக்கல்ற ரேடியோ.
டேய் இந்தா, இந்த நீர்வீழ்ச்சிக்கு வரும்போதே ஒரு அழகான குரலோசை கேட்டது.
ஏரியா வச்சிடுறோம். ஏய்,
அந்த குரலோசை இந்த பெண்ணின் குரலோசை என்று எனக்கு சந்தேகம்.
சந்தேகம்.
ஏன்னா நமது நாட்டில் இப்பேற்பட்ட குரல் வலி மிக்கவள் யாராக இருக்க முடியும்?
ஏய்
ஒருவேளை அந்த பெண் இவளாக இருந்தா அந்த பெண்ணுக்கு ஒரு பரிசு கொடுக்க வேண்டும்.
அடடி,
அதனால நான் வசித்து பாடல் பாடினேன்.
ஏய் சைலண்ட்.
இந்த பெண் எனக்கு சந்தேகம், இவ யார் என்று சீக்கிரமா விசாரி பார்க்கலாம்.
நான் கேட்கிறேன், நீ உக்காரு.
கேளுடா.
கேட்கிற உக்காரு. Silent silent silent.
என்னடா
ஐயப்ப மாலை போட்டு
தாங்க.
அம்மா இது அண்ணன் நடியா? ஏய், உன் பயிர் என்ன?
ஏண்டா ஏன் பயிரா பயிரா கேட்டேன். ஐயோ ரம்பதுரா.
கேட்டுக்கடா ஒன்பது.
டேய் பேரு கேட்டா ஐயாயிரம் ஐம்பது ரூபாய் கேட்டுக்கிறா ஒன்பதுன்னா ஏன்?
ஏப்பா ஆட்டிடா. ஏய் வாடி சப்பா,
ஏய்
ஏய் கஷ்டப்பட்டு
நாங்க யார் தெரியுமா?
யாரு நீங்க?
நாங்க மோசமான ஆளு.
அப்படியா?
நேத்து கூட போலூர் பஸ் ஸ்டாண்ட்ல குடிக்காசு தாலி அறுத்துட்டு வந்துட்டோம்.
டேய் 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 வரடா.
தெரியுமேடா.
டேய் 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 செஞ்சது நீ, ஆனா பாவம் காப்பாத்த வந்தவன் நான் மாட்டிக்கினேன்.
நான் மத்தமே குடிக்காசு தாலி அது என்ன பண்றது?
டேய் டேய்
ஏய், பேர் சொல்ல முடியா முடியாதா?
ரெண்டு பேரும் தான்.
ஏய் என் பேரா? முடியாது முடியாது முடியாது, முடித்தோட பட்ட முடியாது போட.
ஏய் வாடா,
டேய் டேய் இங்க எதுக்கு வந்தோம்?
எதுக்கு வந்தோம்?
எதுக்குடா வந்தோம்?
கூத்தாட வந்துக்கிறோம்.
டேய் அது தெரியும் எல்லாருக்கும்.
ஒரு பொட்டை சிறைக்கு போடான்றா.
ஏ
என்ன பார்த்து போடான்னு சொல்லிட்டான்.
சரிடா.
ஆமாடா.
எனக்கு அப்படியே மூத்திர மூத்திரமா
டேய் ஆத்திரம்.
ஏய் ஆத்திரம்
அடிக்கிற அடியில இந்த ஊர்ல அவன் அரைப்பொடி மூத்திரம்.
டேய் டேய் டேய்
எங்க
ஏய் நம்மால பாயிண்ட்ல வா. அத்தா உன் பேரு என்ன?
என்னடா?
ஐயோ டேய்
ஏய் உன் பேரு என்ன?
இருடா டேய் இருடா
உன் பேரு என்ன?
இருடா டேய்
உன் பேரு என்ன?
இருடா இருடா
பேர் கேட்டா சொல்ல மாட்டேன்.
டேய் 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 டேய்
ஏய்
டேய் இங்க சுவிட்ச் போட்டாங்கடா பல்ப் எரியுது.
கணேசன் அம்மா நைட்டுக்கு வருது.
வா தப்பா
சொல்லுமா
லைட் எங்க தான் அங்க தான் லைட் எரியும்.
டேய் இருடா.
மூத்தா பேசிடுவோம் நாங்க.
டேய் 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 அவன் பேரை கேட்டா
ஏய் என்னவா நான் பேர் கேட்டேன், அவன் சொல்லல, சொல்ல மாட்டான்.
அவன் பேரை கேட்டா சொல்லலையா?
எப்படி எப்படியா கேட்டு பார்த்தேன்.
இப்போ நான் உன் பேரை கேக்குறேன், உன் பேர் என்ன?
என் பேர்
வாய் மூடு. உன் பேர் என்னடா?
என் பேர் என் பேர் வாயை முட்டு சூட்டாங்க சொல்லுவாங்க.
வாய் மூடு. உன் பேர் என்னடா? டேய் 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 இந்த அறிவு கட்டவனே வாயால தானே சொல்லுவாங்க.
பாட்டே மாத்தி கேட்டு
முட்டாள். ஒரு வேலை கொடுத்தா ஒழுங்கா செய்ய முடியல. இனிமேல் இந்த இளவரசர்கிட்ட உனக்கு வேலை இல்லை.
வேலை இல்லையா?
உனக்கு ஒரு வாரம் விடுமுறை.
ஒரு வாரம்
டேய் நாளைக்கு உத்திரமேரூர் நாடகத்துக்கு நீ வர தேவையில்லை.
வரக்கூடாது.
போடா போடா போடா.
சரி விடு, காலையில போன் பண்ணக்கூடாது. போற போட நான் லீவ் சொல்லிட்டேன் ஒரு வாரம் நாளா.
டேய்
ஏய் ஏய்
அட கம்மியா பாரு.
டேய் டேய் கொழுப்புடா டேய். வணக்கம்மா.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம். இந்த நீரோடை பகுதியில அழகான பாடலை பாடியது நீதானே?
சைலண்ட். இந்த இடத்துல பாடியது நான் தாங்க.
நீதானா?
ஆமா.
அடடா, அழகான குரல், அற்புதமான குரல்.
அப்படியா?
உன் பெயர் என்னம்மா?
என் பேரா? எங்க என் பேரு சொல்லிதான் ஆகணுமா?
உன் பேரை சொன்னா போதும், வந்த வழி பார்த்து நான் போறேன்.
அப்படியா?
ஆமா.
ஐயா, நானும் இதே விஜயபுரி நாட்டை சேர்ந்து ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன்.
ஓஹோ.
என் பேரும் கலைச்செல்விங்க.
கலை தாண்டவமே இங்கதான் இருக்குதா? கலைச்செல்வி, அழகான பெயர், அற்புதமான பெயர். இருந்தாலும் நானே என்று உனக்கு தெரியுமா?
யாருங்க?
நானும் இந்நாட்டு இளவரசன், என்னுடைய பெயரோ எழிலரசன்.
ஆ? எனக்கு மனதார வாழ்த்துங்க என்ன.
ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்.
ஆகட்டுங்க.
இருந்தாலும் ஏ
சரி, என் பேரை கிடை பேரை சொல்லிட்டல, எனக்கு வழி விடுங்க, நான் வீட்டுக்கு போகணும்.
இருந்தாலும் உன்னை போன்ற ஒரு அழகான குரல் மிக்கவளைத்தான் திருமணம் செய்ய வேண்டும் மனதை மனக்கோட்டை கட்டிருந்த.
ஆ? அப்படியா?
நீ சரி என்று உரைத்தால்
ஹலோ ஹலோ ஹலோ, யார் பேசுறது?
டேய்
நீ தான் பேசுறியா? இங்க நான் தான் பேசுறேன்.
டேய்
என்னாச்சு? எப்போ இப்பயோ? ஐயோ ஐயோ,
என்னடாச்சு? டேய்
மாடு கண்ணு போட்டுச்சா? கடாவா போட்டியா? இதாரி போட்டுங்களா? நீ என்ன பண்ற? பாலை கறந்து வை, நான் காலையில் வந்து காசிக்கிறேன். பாலை கறந்து சும்மா வைக்காத, கெட்டு போயிடும். பால் எழுச்சி பயத்தை பிழிஞ்சு வந்தா பால் நல்லா இருக்கும்.
எலுமிச்சை பழத்தை பிஞ்சு வேணுமா?
வச்சுட்டுமா? Bye, I love you.
டேய் மாலை போட்டுக்கு நீ பண்ற வேலை தானடா?
மாலை போடுறா கூத்து கூப்பிடுறீங்க அண்ணா.
அதான் சொல்லுவாங்க பழமை. இவர் வந்து மாலை போட்டாதான் குருசாமி, மாலை கேட்டா ஒரு குடிசாமி. அந்த ஜெல்மணி வா.
இவர் மோந்து பாப்பாரு அப்படியே.
டேய் இருக்கட்டும். இப்ப பாய் I love you ஒரு கிஸ் கொடுத்து யாருக்கு கொடுத்த?
எங்க ஆயாக்கு
கேள்வி கூட விட மாட்டேன்.
எங்க தாத்தா செத்துட்டார்.
சரி.
எங்க ஆயா அவனை வச்சுங்கிற
டேய் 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 ஆயாவா பாத்துக்கிட்டு இருக்கேன்,
ஏய்,
பத்திரமா பாத்துங்கிற.
பத்திரமா பாத்துக்கிட்டு இருக்கேன். ஆ
சைடுல பார்த்தா நீ எங்க ஆயா மாதிரியே இருக்கிற.
ஆ சரி.
தொடப்ப கட்ட மூஞ்சி போடும்.
ஆ ஆ ஆ சைலண்ட் சைலண்ட்.
வீட்டுல மாடு கண்ணு போட்டுச்சான். எங்க ஆயா போன் பண்ணி உள்ள போன் வந்துச்சு பாரு.
ஆ டவர் கிடைக்கல.
உள்ள டவர் கிடைக்கல. இங்க வந்த பாரு, இங்க சிக்னல் வீக் ஆகுது.
ஆ எங்க வீக்கு?
இந்த சிக்னல் வீக்கா அது தெரிஞ்ச தானே கம்பெனிக்கே தெரியுமே. இங்க வந்து உங்க சிக்னல் சூப்பரா கிடைக்குது.
டேய் டேய்
இங்கதான்டா கிடைக்கும் உனக்கு.
டவர் கம்பமே இங்க தாங்கிது.
ஆ, மாலை போடுங்கப்பா.
ஆமா ஆமா.
இங்க இருந்து லாலாப்பேட்டை ஒயின் ஷாப்புக்கு போற சிக்னல்.
டேய் இங்க இருந்து நானா படிக்க போது. டேய் இருந்தாலும் இந்த பக்கமே வரக்கூடாது சொல்லல.
என்ன இந்த பக்கம் தான் வரணும்னு சொன்னேன், அதுதான் அந்த பக்கமா வந்து அடியில பூந்து வருவோம்.
ஒருவேளை அந்த பக்கம் வரணும்னா டேய் இந்த இருபுறமும் உனக்கு வேலை இல்ல,
ஏய்
யார் ஆசையா இல்லையா?
இந்த பக்கம் உனக்கு வேலையே இல்ல. உள்ள இப்ப என்ன பேசிக்கிட்டு இருக்க?
யார் ஆசையா இல்லையா? ஏய் வாடி, அடி சப்ப வாடி சப்ப.
ஏய் போடா.
டேய்
ஏய் போடா முன்னாடி.
இங்க பாருமா, நீ சரி என்று உரைத்தா உன் கழுத்துல மூன்று முடிச்சு தாலி கட்டி என்னுடைய அரண்மனைக்கு இளவரசி ஆக்குற.
என்னது?
இந்த அரண்மனைக்கே இளவரசி ஆக்குற.
எனக்கு நீங்கள் காண்பது பகல் கனவு, ஒரு காலம் பலிக்காது.
ஏய், நான் தவறா சொல்லுங்க.
எனக்கென்று என்னுடைய அண்ணன் ஆத்திற்கு சென்றிருக்கார்.
ஓஹோ,
என்னுடைய அத்தை மகனுக்கு எனக்கு பரிசு போடுவதற்காக.
அடடே, அண்ணா,
அதனால நான் மனந்தா என்னுடைய அத்தை மகன் தான் மணக்க போறேன். எனக்கு மரியாதை வழி விட்டா நான் போயிடுறேங்க.
அப்படியா?
ஆமா.
அப்படி அரிஞ்சி தூத்துக்குடி சப்பட்டா.
ஏய், தோட்டா பக்கட்டா மூஞ்சி எத்து என்ன வச்சுக்கா, எட்டா மூஞ்சி போடும்.
ஓ சரி ஏனப்பா ஏப்பா நீ குச்சி புடி.
மரியாதை குத்து மாதிரி.
டேய்
ஏய் சனினே,
அட கீழே குச்சி புடிப்பா கையா.
போடாங்க.
அவர் பிடிப்பார் பாரு.
ஐயோ
ஏய், இந்த பக்கமே வரக்கூடாதுன்னா உன் மகாளி ஒச்சம்ச
ஜவுரி முடி ஜவுரி முடி. அது வேணாவா?
கவரு முடியா? எங்கடா இருக்குது?
இந்த வாங்கி போய் நான் போட்டாட்டிங்க.
நம்ம காவல்கள்.
டேய்,
குஞ்சு பரவா. ஆ வாந்தி பித்தத்துக்கே குஞ்சு பரவா. வாந்தி பித்தத்துக்கே குஞ்சு பரவா. குஞ்சு பரவா குஞ்சு பரவா.
டேய் டேய், இஞ்சி மரப்பா, இஞ்சி மரப்பாடா.
இந்த மரமா இந்த மரமா.
டேய், இஞ்சி மரப்பா, டேய் இஞ்சி மரப்பாடான்ற இந்த பக்கம் போடா.
ஆ குஞ்சு மரமா. ஏதோ ஒரு மரமா கொடுமா.
கட்டி காவல்கள்.
அப்படி போ.
சாமி,
ஜும் ஜும் ஜுமா ஜம் ஜம்.
ஐயா சாமி, எனக்காக காட்சி கொடுத்து வந்த தெய்வமே, நீங்க யார் சாமி?
ஐயப்பா.
நான் தான் நான்முக கடவுள்.
நான் முக கடவுள் என்றால் படைத்த பிரம்மதேவனுக்கு காரணம். நான்கு முகத்தோடு இருக்க வேண்டிய தாங்கள் ஒரு முகத்தோடு வந்த காரணம் என்ன சாமி?
ரெண்டு மூஞ்சி பெயிண்ட் அடி குத்துக்கிறேன்.
ஆ, பெயிண்ட் அடிக்குவா?
ஆமா, ஒரு மூஞ்சி போலூர் பஸ் ஸ்டாண்ட்ல மேஞ்சிங்க,
சரி சாமி. ஆ,
தான் இருக்கும்
ஒரு மூஞ்சி காட்சி அளிக்குதுங்க.
ஒரு மூஞ்சி காட்சி அளிக்குது
ஜும் ஜும் ஜுமா ஜம் ஜம் ஜுமா.
சாமி.
ஏய்
இந்த பெண்ணின் பெயரோ கலையரசன், என்னுடைய பெயரோ எழிலரசன்.
ஏய்,
எத்தனை பேர் எடுத்திருந்தாலும் இந்த பெண்ணுக்கு என் மீதோ காதல் வரவில்லை. அதனால நீங்க தான் சாமி எப்படியாவது காதல் வர வைக்கணும் சாமி.
அடே பாலகா, எட்டப்போ எட்டப்போ, அடி பாலகி,
சாமி அப்படியாகட்டும் சாமி.
சாமி.
கிட்டவா கிட்டவா.
ஏங்க
சுவாமிக்கு பெண்கள் தான் பிடிக்கும்.
சாமி
உண்மையாவா?
அடே பாலகா, இந்த பெண்ணிற்கு உன் மீது காதல் வரணும்னா ராத்திரி ஒரு மணிக்கு
சாமி. ஆ ஆ ஐ
ஆ
தன்னன் தனிமையில
ஆ
ஆ
உடம்புல ஒட்டு துணி இல்லாம என் ஆலயத்துக்கு அனுப்பு.
ஆ ஆ சாமி, ஏன் சாமி?
அப்படி அனுப்பணும்னா முதல்ல பிடிப்பேன் வேப்பலைய, ரெண்டாவது கசக்குவேன்
ஆ ஐயோ சரிங்க சாமி. சாமி
என்னத்த?
எலும்பிச்சம்பழத்தை,
சரிங்க.
ஆ
மூன்றாவது அடிப்பேன்
எதத்த சுவாமி?
ஐயோ ஐயோ ஆஹா
வேப்பலையால் அடிப்பேன், நாலாவது கொடுப்பேன் பிரசாதம் கொடுப்பேன்.
ஆ என்னத்த மாலை போட்டு
பிரசாதம் கொடுப்பீங்க.
ஜும் ஜும் ஜுமாக்கா ஜம் ஜம் ஜம்மா.
எப்பா சாமி, என்னை போன்ற காதல்களுக்கு நீங்க காட்சி கொடுக்கணும் சாமி.
சைலண்ட்
சாமி.
முள்ளு தோப்பு, சவுக்கு தோப்பு, ஏரிக்கரை, வெக்கி போரு, லாரா பிடிச்சி கடியில் அங்கதான் காதல் நடக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அங்கதான் காதல் நடக்கும். அதனால காட்சி கொடுப்பீங்க சாமி. இருந்தாலும் பரவாயில்ல சாமி, இந்த பெண்ணுக்கு என் மீது ஒரே ஒரு வார்த்தையில காதல் வரணும். அதுக்கு ஒரு கவிதையை சொன்னீங்கன்னா அத மூல மந்திரமா அத மூல மந்திரமா நானும் ஏத்துப்பேன்.
சைலண்ட். ஐயோ சொல்றாங்க பாரு, கேட்டுக்கடா.
என்னை பின்பற்றும் என்னுடைய நண்பர்களும் ஏத்துப்பாங்க சாமி.
மூணு உக்கார டேய்.
அதே பாலகா, நான் சொல்ற மந்திரத்தை தண்ணி கடியில் உக்காஞ்சிக்க நூத்தி எட்டு முறை மூச்சு விடாம சொல்லணும்.
சாமி, நான் இருக்கிறதா போறதா சாமி?
அது உன் விருப்பம்.
என்ன ஓய்வு சாமி, எல்லாரும் பதினாலு பேர் அழுதாங்க
சொல்லட்டுமா?
சீக்கிரமா சொல்லுங்க
சாமி. அப்பேற்பட்ட மந்திரத்தை சொல்லுங்க, அதை திருமந்திரமா ஏதிக்கிற சாமி.
ஏ ஏ இந்த இந்த ஊட்டி ஆப்பிள் ஒயினு, ஏ இந்த இந்த ஊட்டி ஆப்பிள் ஒயினு, ஏ ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு. அதே பாலகா, சாமி மலையேற போற ஏணி போட சொல்லு.
சாமி ஏணி போடணும். அதாவது மலையாளத்துக்கு ஏணி போட சொன்ன தெய்வம் இந்த பிரம்மதேவர் தெய்வம் தான் சாமி. இருந்தாலும் படைக்கிற பிரம்மதேவர் வந்திருக்கீங்க.
ஏய்
நான் சொல்லாம கொள்ளாம நான் வைத்த பூஜைக்கு வந்திருக்கீங்க. பூஜையில ஒரு குறைபாடு, உங்களை அமர செய்து ஒரு பால் அபிஷேகம் செய்யலாம் நினைக்கிறேன் சாமி.
நின்னுக்குனே செய்யலாமே.
அமர்ந்துகிட்டு செஞ்சதான் நல்லா இருக்கும் சாமி. உட்காருங்க, இருங்க சாமி.
கண்ணு குடிச்சாங்களா?
சாமி, மணி மகுடம் கூட திருப்பி போட்டு வந்திருக்கீங்க என்ன சாமி?
மக்களுக்கு காட்சி கொடுக்கணும்.
ஆஹா, அப்படியா சாமி?
அர்ஜென்ட்ல திருப்பி போட்டாங்க.
இது என்ன சாமி கூலிங் கிளாஸ்?
வெயில் ஜாஸ்தி ஆகுதா சாமி கண்ணு கூசாது.
அடடே, படைக்கிற பிரம்மதேவருக்கே கண்ணு கூசுது.
நூத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபாய் கொடுத்து வாங்கியாந்துக்கிறேன்.
ஆ,
பொழுது வேண்டா இருநூறு ரூபாய் ஆகி போகுது.
இது கூட நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்துதான் பிரம்மதேவர் வாங்கிட்டு வருவாரு. இருக்கட்டும் சாமி, சற்று நேரம் இதெல்லாம் அகற்றிட்டு கொஞ்சம் ஃப்ரீயா இருங்க.
சாமி மேல ஆம்பளையும் கை வைக்கும். அடே பாலகா, எட்ட போ எட்ட அடி பாலகி,
சாமி, சாமி நீங்க எந்த கோலத்துல இருக்கீங்க?
சாமி.
கிட்ட வா கிட்ட வா.
ஓ, இது கூட பொம்பளைங்க தான் பிடிக்குது. சாமி, கூலிங் கிளாஸ் ஆச்சு எடுக்கலாமா?
இது
டேய் வாடங்க, டேய் வாடங்க, ஏதோ போனா போட்டுன்னு விட்டுண்டா.
ஏய் ஏய்
ஆனா வந்தது வராதமா? நான் ஏழை குத்தம் சொன்னதான் சொல்ல முடியுமா? ஏடா டேய், வந்தது வராதமா?
ஏய்
எனக்கு மூன்று சந்தேகம்டா. முதல் சந்தேகம்டா, டேய் ஜும் ஜும் ஜுமாக்கா ஜம் ஜம் ஜமாக்கான்னு என்னடா அது?
ஏய் அது மந்திரம்.
மந்திரம்.
ஏரிக்கரில் உக்காந்து கண்டுபிடிச்சாங்க.
ஏறிக்கையில உட்காந்து கண்டுபிடிச்சிருக்க. டேய், காதல் வரணும்னா ராத்திரி ஒரு மணிக்கு ஒரு உடம்புல ஒட்டு துணி இல்லாம கோயில் கிடப்பு சொன்னப்பார், அது ரெண்டாவது சந்தேகம்டா.
ஏய்
டேய் மூன்றாவது சந்தேகம், அடே பாலகா எட்டப்போ அடி பாலகி கிட்டவா கிட்டவான்னு கூப்பிட்ட பாரு, இது மூணாவது சந்தேகம்டா.
ஏய்
டேய் ஒரு மந்திரம் சொன்ன பாடுறா பாவி, இந்தா இந்தா ஊட்டி ஆப்பிள் ஒயினு.
அப்படி இல்லை. ஏய் இந்தா இந்தா ஊட்டி ஆப்பிள் ஒயினு. ஏய் ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு.
டேய் டேய் போடா கசண்டா.
யார் ஆசையா இல்லையா?
டேய் எங்கடா பேச விடுற?
ஏய் ஐம்பது ரூபாய் தர சொல்ற வாடி, ஐம்பது ரூபாய் தர சொல்ற வா.
ஒரு பாடலும் பாட விடல. ஐம்பது ரூபாவா? ஏய் போடா
போயட்டுமா? ஏய் ஏய் போய் வாடா.
போடா. டேய்.